திருத்துறைப்பூண்டி முத்தூஸ் கராத்தே அண்ட் கோபுடோ தற்காப்பு பயிற்சி பள்ளி தலைமை பயிற்சியகம் திருத்துறைப்பூண்டி இன்டர்நேஷனல் ஒக்கினவா ஹயாஸ்ரியூ ஜோரின்ரியூ ஜி புகான் karate association of India Indian karate federation நடத்தும் 24ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் கருப்பு பட்டை பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா மகாலில் நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி வர்த்தக சங்க தலைவர் செந்தில்குமார் அவர்கள் தலைமை வகித்தார். இந்திய தலைமை பயிற்சியாளர் நிறுவன தலைவர் முத்து ஸ்போர்ட்ஸ் அகாடமி முத்துக்குமரன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். திருவாரூர் மாவட்ட ஜூடோ அசோசியேஷன் தலைவர் லயன் செல்வ கணபதி மற்றும் திருத்துறைப்பூண்டி 7வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் முன்னிலை வகித்தனர். மேலும் நிறுவனர் மற்றும் தாளாளர் செங்கமலத்தாயார் மகளிர் கலைக்கல்லூரி மன்னார்குடி திவாகரன் அவர்கள் 29 கருப்பு பட்டை பெற்ற மாணவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பு உரையாற்றினார். இந்தியன் கராத்தே பெடரேஷன் செயலாளர் சென்சாய் எம் வேலுக்குட்டி மற்றும் இந்தியா கராத்தே பெடரேஷன் பொருளாளர் சென்சாய் சுதாகர் 2 நாட்கள் சிறப்பு பயிற்சி அளித்து மாணவர்களை தயார்படுத்தினர். இந்தியன் கராத்தே பெடரேஷன் இணை செயலாளர் எம் மதன் மோகன், சட்ட ஒழுங்கு மற்றும் தின செய்தி மாவட்ட நிருபர் தீபன் சக்கரவர்த்தி மற்றும் முன்னாள் லயன் மண்டல தலைவர் கிருஷ்ணா, நிறுவனங்கள் மற்றும் உரிமையாளர் சந்திரசேகரன், நன்னிலம் சென்சாய் சக்தி, சென்சாய் கார்த்தி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் கருப்பு பட்டை பெற்ற மாணவர்கள் கராத்தே மற்றும் சிலம்பம் செய்முறை விளக்கங்களை செய்தனர். மேலும் விழாவில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வண்ணப்பட்டை பெற்றனர். விழாவில் முத்தூஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பயிற்சியாளர் sensei Anbazhagan, sensei Palani, sensei Arulraj, sensei Gurubaran, sensei Sriram, sensei Hariharan, sensei Sandhya ஆகியோர் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தனர். விழாவில் 500க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள், மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா முடிவில் தலைமை பயிற்சியாளர் சென்சாய் வெற்றிவேல் நன்றி உரையாற்றினார். மேலும் கருப்பு பட்டை பெற்ற மாணவர்களின் விவரம்: இரண்டாம் நிலை கருப்பு பட்டை மாணவர்கள் சென்சாய் சந்தோஷ், சென்சாய் சித்திக் ரோஹன். முதல் நிலை கருப்பு பட்டை பெற்ற மாணவர்கள் தன்ஷிகா, தர்ஷினி, ஸ்ரீநிதி, தர்ஷனா, துவாரகா, முகுந்தன், அவினாஷ், பரணிதரன், சபரி, வீர ஈஸ்வர், மிதுன், அஸ்வந்த், பிரணவ்ராஜ், ரிஷிவரன், ஆண்டனி, பவுல், அஸ்வின், அதீஸ்வரன், சரபேஸ், அஸ்வின், யுவராஜ், சந்தோஷ், முகுந்தன், ரக்ஷித், வீரகணேஷ், பாலாஜி, தனுஷ் ஆகியோர்கள் முதல் நிலை கருப்பு பட்டை பெற்றனர்.
ஒரு செயல் விளக்கம் செய்து காண்பிக்க இருக்கிறார்.
Ready. Ready. Get well. Black belts.
தன்னை தற்காப்பு சக்தியை இணைத்து.
தொடக்க விழா மற்றும் கருப்பு பட்டை பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள இதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற வர்த்தக சங்க தலைவர் திரு கே எஸ் செந்தில்குமார் அவர்களை நாகர்கோவில் தலைவர் திரு எம் ஆர் ராஜேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். சென்னையிலிருந்து வருகை தந்துள்ள இந்தியன் கராத்தே ஃபெடரேஷனுடைய செயலாளர் ஷியான் வேலுக்குட்டி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். கராத்தே ஃபெடரேஷனுடைய பொருளாளர் திரு சுதாகர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்மிலிருந்து வந்துள்ள தலைமை பயிற்சியாளர் திரு சக்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்ற அனைத்து பாத்திர திருவாளர்களையும் மற்றும் எங்களுடைய லயன் சங்கத்துடைய முன்னாள் மண்டல தலைவர் திரு சந்திரசேகர் அவர்களையும் தீபன் சக்கரவர்த்தி அவர்களையும் மிக சிறப்பாக பயிற்சி பெற்று இன்று பாராட்டு பெறும் 29 கராத்தே பிளாக் பெல்ட் மாணவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை வாழ்த்த வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்.
குறைவாக போயிட்டு இன்னைக்கு தினம் தினம் வந்து நம்ம செய்திகள்லையும் பத்திரிகைகள்லையும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இளம் வயதினர் வந்து ஹார்ட் அட்டாக் இறப்பு விகிதமும் நிறைய வியாதிகளும் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. நம்ம கொரோனா காலகட்டத்தில் மாணவ மாணவிகள்லாம் வந்து நம்மளே வந்து செல்ஃபோனு டேப்லாம் வாங்கி கொடுத்து வீட்டிலே இருக்க வச்சு எல்லாரோட மைண்ட் செட்டும் வந்து மாறி போயிட்டு, அதுக்காக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சியோட முக்கியத்துவத்தை வந்து இங்கே உள்ள இதை மாதிரி வந்து ஒரு வளர்ந்த நகரம்னு சொல்ல முடியாது, வளர்ந்த கிராமம் தான். இந்த பகுதியில் வந்து இதேமாரி ஒரு தற்காட்சி பயிற்சி மையத்துக்கு வந்து நம்ம பெற்றோர்களை வந்து சப்போர்ட்டோட மாணவ மாணவிகளை வந்து இங்கே அனுப்பி உடற்பயிற்சி வந்து நல்லா கராத்தே மற்றும் விளையாட்டுகள், சிலம்பம் சுத்தல் போன்றவை வந்து இந்த இதில் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மென்மேலும் வந்து சிறப்பாக வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து இதுக்கு வந்து நிறையா வந்து டோனட்லாம் கொடுத்து நம்மளும் வந்து நகரத்தில் வந்து சப்போர்ட் பண்ணுங்கிறது எங்களோட ஒரு ஆழ்ந்த வேண்டுகோள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பெற்றோர்கள்லாம் வந்து.
டவுனுக்குள்ள போனீங்கன்னா பாக்கெட் மணி அடிச்சுட்டு போயிடறான். இப்போ ஒரு தனியாக ஒரு நபர் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் செல்லை பிடிச்சிட்டு போனீங்கன்னா இந்த தற்காப்பு பயிற்சி கத்திருந்தா அந்த மாணவன் வந்து அவனுக்கு ஒரே அடியில காத்திடலாம்.
இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் வந்து முக்கியமாக என்னன்னு கேட்டீங்கன்னா, தற்காப்பு பயிற்சி முன்னாடி வந்து இதில் ஒரு முத்துனுடைய பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள், கற்றுக்கிற மாணவர்கள் எல்லாம் வெளி அளவில், மாவட்ட அளவில், நகர அளவில், கிராம வாரி அளவில் சொல்லலாம். எல்லா இடங்களிலுமே இந்த முத்து கராத்தே கற்றுக் கொடுத்துருக்கிறது மிக சிறப்பானது. அதுல நான் கம்ப விளையாட்டு, கோலாட்ட கடையை வெளியில இருந்தா கம்ப விளையாட்டு. அப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்ல நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சவுக்கு கம்பை வெட்டிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், பசங்களை கூப்பிட்டு விளையாடுவோம். இந்த மாதிரி கிராமப்புறத்துல ஒரு நேரம் விளையாட்டு தான் அது. அது வந்து தற்காப்புக்கும் பயன்படும், அது உடற்பயிற்சிக்கும் பயன்படும். அதே மாதிரி தன்னை காத்துக்கொள்வதற்கும் மிக முக்கியமானது. அதே மாதிரி.
பிளாக் பெல்ட் பயிற்சி பெறுவதற்கான ஒரு சிறு பயிற்சியை வழங்குவதற்காக திரு முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தாரு. மாணவர்கள் நிறைய பேர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை நான் என்னுடைய வார்த்தையை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். தற்காப்பு கலையை வந்து மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது ஏறத்தாழ எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு தற்காப்பு கலை மாணவனாக இருந்து ஒரு பயிற்சியாளராக மாறிய என்னுடைய ஒரு சிறு அனுபவத்தை மட்டும் நான் சொல்லிட்டு.
ஆரம்பிக்கின்றேன். நம்முடைய சிங்கமத்தாயார் கல்வி அறக்கட்டளை மகளிர் கல்லூரியிலே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. நான் வெளியில கிளம்பும் போது அந்த பிள்ளையார் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு தான் வருவேன். அதுக்கு ஏற்றாப்புலேயே ஹாஸ்டல் இருக்கும். அங்கேயும் கராத்தே பழகிட்டு இருக்கிற மாணவிகள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு சண்டேங்கிறதுனால காலையிலேயே ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் முடியாது. இந்த வாட்ஸ்அப்பில் இந்த நோட்டீஸை பார்த்துருப்பாங்க உங்களுக்கு. சார், நீங்கள் உங்கள் பிறந்த ஊருக்கு போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு. எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் போயிருக்கிறதெல்லாம் ரொம்ப குறும்பா இருக்குமே, மீட்டிங் உங்களுக்கு சத்தம் போட பிடிக்காது, அதனால கசாம கசாம இருக்குமே ஆடிட்டோரியம், அதில் நீங்கள் எப்படி போய் பேசிட்டு வர போறீங்கன்னு. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த திருத்துறைப்பூண்டியோடைய பிள்ளைங்க மிகவும் அமைதியானவர்கள், அவர்களை யாரும் குறை சொல்ல முடியாது, அவர்களை பேசாதீர்கள் என்று சொல்வதற்கு தேவையே இல்லை என்று அவர்களிடம் நான் உறுதியாக சொல்லிவிட்டு வந்தேன். நீங்க எல்லாம் உட்காரலாம் தம்பி, இந்த பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்களே, எல்லாரும் அவங்க சீட்டுக்கு போங்க. அதே மாதிரி எங்க ஊர்ல இருக்கிற பெற்றோர்களும் சரி, பிள்ளைகளுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவர்களும் சரி, வீட்டுக்கு இதையெல்லாம் பேசாம மேடையில என்ன நடக்குதுங்கிறத சரியாக உற்று கவனிப்பார்கள் என்றும் சொல்லிவிட்டு வந்தேன். எல்லாம் உட்காருங்கம்மா, யாரும் நிற்காதீங்க.
ஏன்னா நம்ம ஒரு டிசிப்ளின்டு ஒரு ப்ராஜெக்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே நான் உட்காந்துட்டு கவனிக்கும் போது இந்த பிளாக் பெல்ட் வாங்கின பையன்கள்ட்ட இருக்கிற அமைதி பின்னாடி இருக்கிறவங்கள்ட்ட இல்லை. இப்போ என்ன காரணம்? அவங்கெல்லாம் வந்து இப்போதான் ட்ரைனிங்ல இருக்காங்க, இல்லை ட்ரைனிங் ஓரளவுக்கு முடிச்சுட்டாங்க. அந்த அமைதி வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த அமைதி இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த ஃபங்க்ஷன் முழு வெற்றியாக இருக்கும். புரியுதா? அதற்காக இந்த கதையை சொல்லிவிட்டு நான் ஆரம்பிக்கின்றேன். நம்முடைய Muthu Shorin Ryu Shibukan karate association of India, Indian karate federation நடத்தும் 24ஆம் ஆண்டு தொடக்க விழா கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு ஆயிட்டு. அதனுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் நீங்கள், அதனுடைய பங்களிப்பை அளித்துக் கொண்டிருப்பவர்கள் நீங்கள். உங்களுக்குன்னு நிறைய பெருமை இருக்கு. 24ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் கருப்பு பட்டை பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை எனக்கு நல்கிய உங்களின் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தினை முதலில் சொல்லிக் கொள்வதுடன், இதை நிறுவி நடத்தி வரும் நம்முடைய தம்பி லயன் கே சாரி முத்துக்குமரன் அவர்களையும், என்னுடைய பயிற்சியாளர், என்னுடைய நிறுவனர், அவருடைய முயற்சியால் இந்த நிறுவனம் 24ஆவது ஆண்டை தொடர்கிறது. அடுத்த வருஷம் 25 வெள்ளி விழா. அதுக்கு என்னுடைய அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன். இந்த விழா ஒரு மகிழ்ச்சி இருக்கும், உலகாங்கீதம் இருக்கும். எனக்கு ரொம்ப நாள் ஒரு விடை கிடைக்கவில்லை. ஒரு பெரிய குரு ஒருத்தரை சந்தித்தேன். அவர்கிட்ட கேட்டேன், அது ஏன் சாமி பிறந்தவருக்கு போனால் மட்டும் உடல் பொருள் ஆவி பூர்வம் நம்மளுக்கு ஒரு புலகாங்கிதம் இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, உங்க அம்மா அவங்க வயிற்றுல சுமக்கும் போது எந்த ஊர்ல இருந்தாங்கன்னு கேட்டார். திருத்துறைப்பூண்டியிலன்னு. அப்ப உங்க அம்மா சுவாசிச்ச காற்று எந்த காற்று? திருத்துறைப்பூண்டி காற்று. உங்க அம்மா கொடுத்த தண்ணி திருத்துறைப்பூண்டி தண்ணி. உங்க அம்மா சாப்பிட்டது திருத்துறைப்பூண்டியில விளைஞ்சது. அதனால உன்னுடைய உடம்புக்கும் அந்த திருத்துறைப்பூண்டிக்கும் ஒரு கனெக்ஷன் உங்க அம்மாவால ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வைப்ரேஷன் உனக்கு இருக்கும், அதான் காரணம்னாரு. இனிமே நீங்க யாரும் பிறந்தவருக்கு போகும்போது அந்த மாதிரி நிகழ்வு ஏற்பட்டால் அப்ப நான் சொன்னதை நினைச்சு பாருங்க. ஏனென்றால் இந்த பிறந்த ஊர் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் மிகப்பெரிய பிறந்த நாடு, அதோட ஒரு படி மேல பிறந்த ஊருங்கிறது. இந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு தற்காப்பு கலை ஒரு பள்ளியை நிறுவி திறம்பட நடத்தி கொண்டு வருகின்றார். 27 கராத்தே பெல்ட் வாங்கிட்டாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு இந்த பயிற்சிகள் இருந்திருக்கும், எந்த அளவிற்கு இவர்கள் வந்து உங்களுக்காக கடுமையாக முயற்சி எடுத்திருப்பார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிய வேண்டும். நம்மளுக்கு வந்து அந்த சிறு பிள்ளையிலே குறும்புத்தனங்கள் நிறையா இருக்கும். பட் கற்றுக்க போகும்போது, பள்ளிக்கு போகும்போது டிசிப்ளினாக இருக்கணும்.
ஏதோ ஒன்று இறங்கிட்டோம் அப்படின்னா அதில் தான் முழுசாக நம்மளுடைய மனசு இருக்கணும். அதே மாதிரி வந்து தம்பி நம்முடைய செந்தில்குமார் அவர்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை, டூ இயர்லேயே உள்ள பிள்ளைங்களை சேர்க்காதீங்க. இந்த பிள்ளைங்களுக்கு வந்து what is வாட்ஸ்னு திங்க் பண்ண தெரியாத பிள்ளைங்களை தயவு செய்து சேர்க்காதீங்க. ஓரளவுக்கு அந்த பிள்ளைங்க ரியலைஸ் பண்ணுற பிள்ளைங்களா. கல்வி கராத்தே என்பது உங்களுடைய இந்த அமைப்பு இல்லாமல் இன்னும் பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றது. நமது கல்லூரியிலே வந்து ஹுசைன் சகாயி இருக்கார்ல, அவருடைய அமைப்பை சேர்ந்த இசன்ரியோ கராத்தே தான் நடக்கின்றது. நம்ம மாணவ செல்வம்.
T Raksh W Antony Paul Shodan Shodan. Hanshika Shodan. Shodan. K Rishikeswaran Shodan. B Mugan V Mithun Shodan. G Dhanush Shodan. தனுஷின் பெற்றோர்கள் மேடைக்கு வரவும். AV Avinesh Shodan. K Ashwin.
R Ashwin.
Okay, thank you. எல்லாம் அப்படி ரைட் வாங்க.
கராத்தே ஒரு 4-5 நபர்களாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த கராத்தே அகாடமி இன்னைக்கு ஒரு அகாடமி நிறுவனமாக இங்கே பெருமுகம் எடுத்து, அது மட்டுமல்ல சிலம்பாட்ட பயிற்சியிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு ஒரு நேஷனல் விளையாட்டாக அதை மாறுகின்ற அளவுக்கு தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு இங்கே சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த முத்தூஸ் கராத்தே அகாடமிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த கராத்தே அகாடமியில் தன்னுடைய மாணவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல ஒரு ஷேப்புக்கு கொண்டு வர அளவுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு நேரத்தை செலவு செய்து தற்காப்பு கலைக்காக தன்னுடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்கின்ற பெற்றோர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.